11/8/2017 ஆடி மாதம் 26ஆம் திருநாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் காலை 6:40 வரை, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய திதி சதுர்த்தி. சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்னைக்கு உலகமெங்கும் இருக்கக்கூடிய பிள்ளையார் ஆலயங்கள்ல மகா சங்கடஹர சதுர்த்தி. இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியில வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரோட சேர்ந்து வரங்காட்டி இன்னைக்கு சனி பகவானுடைய தாக்கங்கள் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கு. ஏழரை சனியினால் அவதிப்படுறவா, அஷ்டம சனியினால் அவதிப்படுறவா, பொங்கு சனி, மங்கு சனி, இது போன்ற பிரச்சனைகள்ல இருந்துட்டு இருக்கிறவா, வியாபாரங்கள் அனுகூல்யமா இல்லாதவா, இவங்களுக்கெல்லாம் சங்கடஹர சதுர்த்தி மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தினத்தன்னைக்கு ஆலயத்துல மாலை பிள்ளையாருக்கு நடக்கக்கூடிய இந்த அனுஷ்டானங்கள்ல போய் கலந்துட்டு நம்ம சுவாமியை தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம். சாயந்தரம் அபிஷேகம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா பலவிதமான ஆலயங்கள்ல ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு தான் பண்றது உண்டு. ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா பிரதோஷம், இது சாயந்தரம் பண்ணுவா. அடுத்தது சங்கடஹர சதுர்த்தி. இந்த ரெண்டு வேலைகளும் நம்ம பார்த்துட்டோம்னா சாயம் சந்தியான்னு சொல்லுவா, அதாவது சாயந்தர நேரத்துல பண்ணக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைகளா இருக்கும். ஆக இந்த சுவாமியை தரிசனம் பண்றதன் மூலமாக எல்லா விதமான சங்கடங்களும் தேரும். நிறைய பேருக்கு பார்த்துட்டோம்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு வழிமுறைகள் ஒன்னே ஒண்ணு இருந்தா சொல்லுங்க சார், இதை நாங்க பண்ணினாலே எனக்கு எல்லா கஷ்டங்களும் போயிடணும் அப்படின்னு கேட்கிறவாளுக்கு முதல் பூஜை நம்ம சொல்றது என்னன்னா சங்கடஹர சதுர்த்தி விரதம் தான். இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னா எல்லா விதமான நன்மைகளும் பெருமைகளும் கூடக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம்.